என் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நமது நிறுவனத்தின் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு ஏதேனும் தகவல் தெரிந்தால் கமெண்ட் செய்யுங்கள் என கூறியிருந்தேன். ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி தொடர்பாக கமெண்ட் நமக்கு வந்தது. அது என்னவென்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கமெண்ட் நமக்கு செய்த சகோதரி கோகிலப்பிரியா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அவர் நமக்கு சொன்ன தகவல் என்னவென்று பார்க்கலாம். டேரக்டர்களுக்கு பெயில் கிடச்சி இன்னையோட 15 டேஸ் முடிஞ்சிருச்சு. 15 டேஸ் தான் சைன் பண்ணணும் அப்படின்னு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவர்கள் சொன்ன தகவலின்படி நம்ம நிறுவனத்தின் டேரக்டர்களுக்கு கிடைத்த முன்ஜாமீனில் கண்டிஷன் முடிஞ்சிருச்சு. இனி அவர்கள் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை செய்வதில் எந்த ஒரு காலதாமதமும் ஆகாது என தெரிய வருகிறது. அடுத்து நண்பர் ஒருவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. சுரேஷ் டி அப்படிங்கிற நண்பர் ஒருவர் கமெண்ட் செஞ்சு நமக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. இந்த தகவல் கொடுத்த இந்த நண்பருக்கு எனது நன்றிகள். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 21/1/2025 தேதி ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி தாக்கல் செய்யப்பட்டது என கமெண்ட் மூலம் தகவல் கொடுத்துருக்காரு. நம் வீடியோவில் கேட்டதுக்கு கமெண்ட் மூலம் தகவல் கொடுத்த சகோதரி கோகிலப்பிரியா மற்றும் நண்பர் சுரேஷ் அவர்களுக்கு நன்றிகள். நமது நிறுவனம் தொடர்பான அஃபிஷியல் தகவல் நமது MD அவர்களுடைய யூடியூப் சேனல் மூலம் விரைவில் வரவுள்ளன. காத்திருங்கள், நல்லது நடக்கும். அதுவும் வெகு விரைவில் நடக்கும். நன்றி, வணக்கம்.